Welcome to WAHEE TV World YouTube channel. முதலில் தலைப்பு செய்திகள். சத்தமில்லாமல் 30 இஸ்ரேலிய விமானிகளின் கதையை முடித்த ஈரான். கமுக்கமாக ரகசியத்தை அமுக்கிக் கொண்ட இஸ்ரேல். சீனாவிடம் போர் விமானங்களை வாங்கி குவித்த ஈரான். வான் பாதுகாப்பு ஆயுதங்களையும் நிரப்பி வருவதாக தகவல். முற்றிலுமாக இழுத்து மூடப்படும் இஸ்ரேலின் ஈலட் துறைமுகம். 2000 கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து சாதித்த யெமன் ஹவுதிக்கள். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். இஸ்ரேலின் 30 பைலட்களை ஈரான் கொண்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. ஈரானின் முன்னாள் தூதர் ஹசன் காஷிமி கூறியிருப்பதாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஊடகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், 12 நாட்கள் போரில் ஈரான் கொடுத்துள்ள பதிலடியில் 30 இஸ்ரேல் விமானிகள் கொல்லப்பட்டுள்ளனர். ஆனால் அந்த செய்தியை இஸ்ரேலிய பொதுமக்களிடமிருந்து ஆக்கிரமிப்பு அரசாங்கம் மறைத்துள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். ஜூன் 22ஆம் தேதி ஈரான் ஏவிய 27 ஏவுகணைகளில் 10 ஏவுகணைகள் இலக்கை துல்லியமாக தாக்கியதாக தெரிவித்துள்ளார். இதனை இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்புகளால் முறியடிக்க முடியவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். நவீன போர் விமானங்கள், போர் ஹெலிகாப்டர்கள், வான் பாதுகாப்பு அமைப்புகள் என தனது ஆயுத களஞ்சியத்தை அதிவேகமாக ஈரான் நிரப்பி வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. சீனாவிடமிருந்து மற்றும் 150 போர் விமானங்களை ஈரான் வாங்குவதற்கான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையிலான J-10C ஒற்றை என்ஜின் போர் விமானங்களை ஈரான் பெற்றுள்ளது. இதன் எண்ணிக்கை சரியாக தெரியவில்லை என்று கூறப்படுகிறது. அதே நேரம் தொடர்ந்து ஒவ்வொரு கட்டமாக டெலிவரி செய்யப்பட்டு வருகிறது. முன்னதாக நடந்த 2023ஆம் ஆண்டு ரஷ்யாவிடமிருந்து 35 விமானங்கள், Mi-28 தாக்குதல் ஹெலிகாப்டர்கள், 400 வான் பாதுகாப்பு அமைப்புகள், யாக் 130 பயிற்சி விமானங்கள் என மிக நீண்ட கொள்முதலை செய்வதற்கு ஈரான் முயன்று வந்தது. இதிலும் பல சிக்கல்கள் ஏற்பட்டதால் தற்போது சீனாவிடமிருந்து கொள்முதலை ஈரான் தீவிரப்படுத்தி வருகின்றது. ஈரான் மீதான 12 நாட்கள் போரில் ஏவுகணை தாக்குதல்கள் மூலமாகவே கடும் பதிலடியை ஆயத்துல்லா அலி குமேனி அரசு கொடுத்தது. அதே நேரம் ஈரானின் வான் எல்லைகளில் இருந்து இஸ்ரேல் அமெரிக்கா விமானங்கள் தாக்கிய போது அதனை ஈரானால் தடுக்க முடியவில்லை. அந்த ஆத்திரத்தின் காரணமாக தற்போது வான் பாதுகாப்பு ஆயுதங்கள், போர் விமானங்களை மின்னல் வேகத்தில் ஈரான் செய்து வருவதாக கூறப்படுகின்றது. பேச்சுவார்த்தைகள் எந்த நிலையிலும் முறியலாம் என ஈரான் சந்தேகமடைந்து வருகின்றது. எனவே புதிய போர் வெடித்தால் தனது வான்களத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் ஈரான் தனது ராணுவ ஏற்பாடுகளை செய்து வருகின்றதாக பார்க்கப்படுகிறது. ஈரானின் விமானப்படை தற்போது 150 விமானங்களை கொண்டுள்ளது. இவற்றில் பெரும்பாலானவை ஈரானின் மன்னன் ஆட்சி காலத்தில் போது அமெரிக்கா வழங்கியவை ஆகும். சில விமானங்கள் ரஷ்யா வழங்கியவை. இவைகள் பெரும்பாலும் பழமையான விமானங்கள். இவற்றை வைத்து தற்போதைய நவீன வான்வெளி போரில் ஈடுபட முடியாது. இவை போராளிகளை அழிக்க மட்டுமே உதவும். எனவே தான் தற்போதைய நவீன சீன விமானங்களான J-10C என்ற ஒற்றை என்ஜின் விமானத்தை ஈரான் நாடி உள்ளது. இந்த விமானம் தான் அண்மையில் நடைபெற்ற இந்தியா பாகிஸ்தான் போரில் போது பிரான்சின் அதிநவீனமான ரஃபேல் விமானத்தை நடுவானில் சுட்டு வீழ்த்தியது என்று கூறப்படுகிறது. இதனால் இந்த விமானத்தின் வருகை ஈரானுக்கு புதிய பலத்தை கொடுத்துள்ளது.
ஹவுதி படையின் நடவடிக்கையால் இஸ்ரேலின் துறைமுகம் ஞாயிற்றுக்கிழமை முதல் முற்றிலுமாக மூடப்படுவதாக அறிவித்துள்ளது. இஸ்ரேலின் ஈலத் துறைமுகம் என்பது அதன் தெற்கு பகுதியில் அமைந்துள்ளது. இஸ்ரேலுக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களில் 50% இங்குதான் கையாளப்படுகின்றது. அவ்வளவு முக்கிய துறைமுகம் தற்போது மூடப்படுவதற்கு காரணம் யெமன் ஹவுதி படையாகும். காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை எதிர்த்து கடல் முற்றுகையை யெமன் அறிவித்தனர். அதனை மீறி சென்ற கப்பல்களை மூழ்கடித்தனர். ஈலத் துறைமுகத்தை நோக்கி பேலிஸ்டிக் மிசைல்கள் மூலம் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இதனால் அந்த துறைமுகம் பெரும் நஷ்டத்தை சந்தித்து வருகின்றது. இந்நிலையில் வரி பாக்கியை செலுத்தவில்லை என்று கூறி துறைமுக நிர்வாகத்தின் அனைத்து வங்கி கணக்குகளும் முடக்கப்பட்டன. இதனை அடுத்து துறைமுகம் ஞாயிற்றுக்கிழமை முதல் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இது ஏமன் ஹவுதி படைகளுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாக கருதப்படுகிறது. சுமார் 2000 கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து கொண்டே இஸ்ரேலின் கண்ணில் விரலை விட்டு ஆற்றியுள்ளனர் யெமன் ஹவுதிக்கள். மேலும் இது போன்ற பரபரப்பான செய்திகளுடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு முக்கியம்.